புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஊராட்சி கோட்டை பகுதியில் தூய்மை பாரதம் இயக்கம் சார்பில் தூய்மையே சேவை என்ற ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் அருணா கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் உடைகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தூய்மை பாரத இயக்கம் சார்பில் சுத்தம் செய்வது குறித்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய்மை பாரதம் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோட்டை பகுதியிலிருந்து புறப்பட்ட பேரணி கடை வீதி மற்றும் திருமயம் பேருந்து நிலையம் வழியாக தாலுகா அலுவலகத்திற்கு சென்றடைந்தது. இந்த பேரணியில் தூய்மை பணியாளர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர் உள்ளிட்டோர் பங்கேற்று கோஷங்கள் எழுப்பியவாறு சென்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் அப்துல் ரசூல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்புராம், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுமார், வட்டாட்சியர் புவியரசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
100 மணி நேரம், அதாவது வாரத்திற்கு 2 மணி நேரம் தானாக முன்வந்து தூய்மையாக பணியாற்றுவேன். நான் கண்ட இடங்களில் குப்பை போட மாட்டேன்.
மூமெண்ட். கொடி ஆட்டுங்க மேடம். ஆமாம்.
மேம் சைடா மேடம்?
ஒதுக்குவேன்.
ஆ, ஓகே.
ரைட்.
ஒரு வருடத்திற்கு 100 மணி நேரம்.
இங்கே பாருங்க.
மண்.